ராணி, இந்த அம்மா இதை வச்சுக்க.
அண்ணே என்னண்ணே இது? இதுல ஒண்ணும் வேண்டாம், நீயே வச்சுக்க.
பரவாயில்ல, இதுல என்ன இருக்கு? அண்ணனால முடிஞ்சது ஏதோ வச்சுக்கோ, வேண்டாம்னு சொல்லக்கூடாது பாத்துக்க.
இந்த காசு பணத்தையடா உங்ககிட்ட எதிர்பார்க்கறேன். கடைசி வரைக்கும் நீ எவ்வளவு பாசமா இருக்கணும் தான் எதிர்பார்க்கறேன்.
எனக்கு தெரியுமா ராணி, நடந்தெல்லாம் நடந்துச்சு. இனிமேட்டு அதெல்லாம் விடு. நீ பழசெல்லாம் எதுக்கு நினைச்சுக்கிட்டு இனிமேட்டு அண்ணனை அடிக்கடிக்கு நீ பார்க்க வரணும் பாத்துக்க. நானும் நேரம் கிடைக்கும் போது உன்னை வந்து பார்க்கறேன் சரியா? ம் நேரம் கிடைக்கும் போது எனக்கு போன் அடிச்சு பேசணும். நானும் உனக்கு போன் அடிப்பேன் சரியா?
சரி அண்ணே. ஐயோ ஐயோ ஐயோ, இந்த மனுஷங்க என்ன பேசிருக்காருன்னு தெரியலையே. கையில வேற என்னத்த திணிக்கிறாரு, தங்கச்சி கையில என்னத்த திணிக்கிறாருன்னு தெரியலையே. ம், தீனி வாங்கி தின்றதுக்கு காசு திணிக்கிறாரு. என்னது காசா? எம்மோ, ஏமா இப்படி வாயை பொளக்கற? காசானு ஏன் நீ ஊருக்கு போயிட்டு கிளம்பி வரும்போது தாத்தா பாட்டி அப்புறம் உன் சொந்த பந்தம் யாருமே உனக்கு சொல்லிக்கிற காசு கொடுக்கறதே இல்லையா? அந்த மாதிரி இதுவா? வாயை மூடிடி, வயிற்று சில கிளப்பிக்கிட்டு. எடி சோனி, நம்ம ஊருக்கு போனாலே இல்ல நம்ம வீட்டுக்கு யாரும் சொந்தக்காரர் வந்து நம்ம கையில காசு கொடுத்தாலோ அடுத்த நிமிஷம் அது நம்ம கையில இருந்து காணாம போயிடும்ல. அம்மா வந்து அடுத்த செகண்ட் நம்ம கையில இருக்கிற காசு வாங்கி வச்சுக்கிட்டு உங்களுக்கு நோட்டு வேணும், பெண்ணு வேணும், துணி வேணும்னு கேட்டீங்கன்னா என்கிட்ட தான் கேப்பீங்க. அப்ப இந்த காசுல வாங்கி தரேன்னு சொல்லிக்கிட்டு வாங்கி அம்மா வச்சுக்கும்ல. ஆமாம் டி, நாமளும் காசு வந்து ஏதாச்சும் நம்ம ஆசைப்பட்டது கடையில போய் வாங்கிட்டீங்களா நினைப்போம். ஆனா அதுக்குள்ள நம்ம கை விட்டு அது போயிடும், என்ன பண்றது? கேட்டியலா? பின்ன நீங்க வேணுன்றதுல நான் வாங்கி கொடுக்கமுல, அதெல்லாம் சும்மா வருது. எம்மோ, நீ எங்க அம்மா தானே, அது எப்படி சும்மா வரும்? அம்மா இருக்கிற நீ தான் எல்லாத்தையும் பணம் போட்டு வாங்கி கொடுக்கணும். அதை விட்டு சொந்தக்காரங்க கொடுக்குற காசை சொல்லி வச்ச மாதிரி கரெக்டா வாங்கி வச்சுக்கிறேன். அடியே, இந்த வயசுல காசோட அருமெல்லாம் உங்களுக்கு எங்க தெரியும்? சொந்தக்காரர் கொடுத்தாங்கன்னா கண்ட மணிக்கு நீங்க செலவு பண்ணுவீங்களா? குடும்பத்துல எவ்வளவு செலவு கிடக்கு, அதனால அம்மா வாங்கி பத்திரமா வச்சுக்கிட்டு பொறுப்பா செலவு பண்ணுவேன். பாச்சாட்டி, பொறுப்பா செலவு பண்றவளாம். வீட்டுக்கு தேவையான பருப்பெல்லாம் வாங்கணும், காசு பத்தல சொல்லி நம்ம கையில இருக்கிற காசு வாங்கிட்டு வேண்டியது, கேட்டா பொறுப்பா செலவு பண்றேன்னு சொல்ல வேண்டியது. ம், ஸ்கூலுக்கு போகும்போது காலேஜ் போகும்போது அஞ்சு பத்து கொடுக்கணும் கணக்கு பார்க்க வேண்டியது. பாத்தியா, நம்ம கையில இருக்கிற காசு வாங்கி நமக்கே கண்ணை பாக்குது நம்ம ஆத்தா. ஆமாம் டி. என்ன நோமா, வாய் முடிச்சு நில்லுட்டி. எப்படியோ என் பொண்ணு விசேஷத்துக்கு வந்து இத்தனை வருஷம் விட்டு போன சொந்த இப்ப மறுபடியும் நீடிச்சிருக்கு. ரொம்ப சந்தோஷம்.
கழுத இப்படி எல்லாம் அழுவ கூடாது பத்திக்கே. அண்ணனுக்கு கஷ்டமா இருக்குல்ல. அண்ணனுக்கு எப்பவுமே உன் மேல பாசம் இருக்கு. என்ன பேசினாலும் பேசாக்கட்டியும் என் மேல உனக்கு இருக்கிற பாசம் இல்லாம போயிடுமா என்ன? சொல்லு பாப்போம். என்ன உன்னை வந்து இப்படி நல்லா பார்க்கல அப்படியே, மத்தபடி உன் மேல பாசம் இல்லாமலாம் கிடையாது பத்துக்க. நீ மட்டும் அடிக்கடிக்கு நேரம் கிடைக்குமா நான் வந்து பேசுனேன் பாப்பேன் சரியா?
ம் சரிண்ணே.
அம்மாடி பூமாரி கண்ணே, இந்தாம்மா.
ஐயோ வேணாம் மாமா, காசெல்லாம் வேணாம்.
இங்க ஒரு மாமா கொடுக்குற வேணாம்னு சொல்லக்கூடாது, மறுக்காம பாத்துக்க, வாங்கிக்க. ஒழுங்கா படிக்கணும் சரியா? பள்ளிக்கூடத்துக்கு போனோமா வீட்டுக்கு வந்தோமா படிச்சோமான்னு இருக்கணும். ஆ பள்ளிக்கூடம் பேசக்கூடாது, அங்கேயும் இங்கேயும் சுத்தக்கூடாது சரியாம்மா? பொறுப்பா இருந்துக்கணும் சரியா? அம்மா கூட கூடமாட ஒத்தாசம் இருந்து வீட்டு வேலை நீ மட்டும் கத்துக்கணும். இப்படி நல்ல சின்ன பிள்ளையா இருந்தல, இப்ப நீ பெரிய பிள்ளை ஆயிட்ட, அதனால பொறுப்பா வீட்டுல இருந்து எல்லா வேலையும் கத்துக்கணும் சரியா?
ஆ சரி மாமா.
வண்டி வந்துருச்சுங்களா மாப்பிள்ள? ஆ வந்துருச்சு, கார் வெளியே தான் நிக்குது. அப்ப சரி, இப்ப கிளம்புனா தானே கரெக்டா இருக்கும். பஸ் பிடிச்சு போறதுக்கு எப்படி இருக்கே, ராவாயிடும் போல இருக்கியா. சரி நான் போயிட்டு வரேன் சரிங்களா? போயிட்டு வரேங்கம்மா.
ஆ நல்லது, போயிட்டு வாங்க.
அம்மாடி ராணி பத்திரம் சரியா? பிள்ளைங்க எல்லாரும் பத்திரம் பாத்துக்க, நான் போயிட்டு வரேன்.
சரிண்ணே.
ஆமா அம்மா இங்க
உள்ளதா கிடக்காவோ.
அப்பா இன்னத்துக்கு பஸ் பிடிச்சி கிளம்பி போயிட்டு இருப்பாருன்னு நினைக்கிறேன். அம்மா ஒரு ரெண்டு நாள்ல ஒரு நாள் ஒரு வாரம் போட வச்சிருந்து அனுப்பு. அங்கே வந்து அவங்க என்ன செய்ய போறாங்க?
இதுக்கே பேத்தியும் பேரனும் கெஞ்சி கேட்டனால்தான் அப்பா அம்மாவை விட்டுட்டு ஊருக்கு போயிருக்காரு. இல்லாட்டி அம்மாவும் கையோட கிளம்பி போயிருப்பாங்க. ஒரு நாள் ரெண்டு நாள் தான் இருந்துட்டு அதுவும் பொட்டி தூக்கிட்டு கிளம்பிடும்.
சரிம்மா, நீ பத்திரம் வச்சு பாத்துக்க சரியா? அம்மாட்ட நான் கிளம்பிட்டேன்னு சொல்லு. நான் அப்பனே சொன்னேன், நீயும் ஒரு வார்த்தை சொல்லிடு சரியா?
ம் சரிண்ணே.
அப்ப நாங்க கிளம்புறோம்.
சத்யாக்கா சோனியக்கா பாய். லீவ் கிடைச்சா கண்டிப்பா வரணும்.
பாய் பூமாரி.
பாய் பூமாரி. கேட்டி நீ லீவ் கிடைச்ச உடனே வர சரியா? இன்னும் ரெண்டு மூணு மாசத்தை பள்ளிக்கூடம் லீவ் விட்டுருவோம்ல, அப்ப வந்து எங்க வீட்டுல பத்து நாள் தங்கணும் பாத்துக்க. ஆமா ஆமா கண்டிப்பா வரணும்.
அதுக்கு என்ன, பள்ளிக்கூடம் லீவ் விட்டா வருஷம் வருஷம் தாத்தா பாட்டி வீட்டுக்கு வந்து போவோம்ல. இந்த வருஷம் நம்ம வீட்டுல வந்து இருக்கட்டும்.
சரி மாமா, பாய். சத்யாக்கா சோனியக்கா எல்லாருக்கும் பாய். போயிட்டு ஃபோன் பண்ணனே.
சரிம்மா, சரி எல்லாரும் சொல்லிட்டு வாங்க போவோம்.
கேட்டியலா பொட்டி தூக்குடி, சீக்கிரம் புறப்படுவோம், நேரம் ஆகுதுல, பஸ் பிடிக்க வேணாமா? ஊர்ல இருந்து எங்களை கூட்டிட்டு வந்ததே அதுக்காக தானே. புள்ளிய பெத்துக்கிறதுக்கு நீங்க பொட்டி படியை தூக்குறதுக்கும் கட்டப்பையை தூக்குறதுக்கும் தானே. எல்லாம் எங்க நேரம். என்னடி சொன்ன? தூக்கிட்டு போய் கார்ல வைக்கிறேன்னு சொன்னம்மா.
ஜெயா, உன் தங்கச்சி கையில எவ்வளவு காசு திணிச்ச? இது உனக்கே கொஞ்சம் ஓவரா இல்ல? ஏற்கனவே மூணு பவுன் நகை போட்டிருக்கு, போதாதுக்கு அவ்வளவு தட்டு வரிசை வச்சிருக்கு, எல்லா சீர்சானதை நல்லா தானே செஞ்சிருக்கியா? அப்படி இருக்கையிலே காசு கண்டிப்பா குடுத்துட்டு வரணுமா?
அடியே வாயை மூடிட்டு அடிச்சு போடுவோம் பாத்துக்கியா.
அடிப்பையே அடிப்பேன். அது வரைக்கும் என் கையில புளிய மரத்துல புளிய நான் பறிச்சுட்டு கிடக்கா. நானும் பார்த்துட்டே இருக்கேன். உன் தங்கச்சி வீட்டுக்கு வந்ததுல இருந்து ரொம்ப ஓவரா தான் பேசிட்டு கிடக்க. வா வா, ஊருக்கு தானே வரணும். இனிமேட்டு உன் வாழை ஒட்ட நெருக்குனா இல்லையான்னு பாரு.
யார் வேலை யாரை நறுக்கான்னு பாக்கே. உன் வாயை அடிச்சு ஓட்டுனா எல்லாம் சரியா போயிடும் பாத்துக்கியா.
சேத்தாயா, இம்புட்டு நாள் வேற மாதிரி கிடந்தே, இப்போ உன் தங்கச்சி பாசம் ரொம்ப உடனே மாத்தி பிடிச்சு போ.
வாயை மூடிட்டு கிளம்புற வழியை பாரு. ஒழுங்கு மதே எல்லாத்தையும் போயிட்டு வரேன்னு வாயை தந்து ஒரு வார்த்தை சொல்லு. வந்து இங்கிருந்து ரெண்டு நாள் இருந்து நல்லா மூக்கப்படுத்து தின்னுபிட்டு போகும்போது போயிட்டு வரேன்னு சொன்னா என்ன குழந்தை போயிட்டு வே. எல்லாருக்கும் சொல்லிட்டு கிளம்பு.
அப்ப நாங்க போயிட்டு வரோம். ஆ சரிங்க, பார்த்து போயிட்டு வாங்க. கேட்டி போதும் டி, உன் அண்ணன் குடும்பம் தான் கிளம்பிச்சுல. அழுகாச்சி படம் ஓட்டுனதான் போதும், போய் அடுத்த வேலையை ஆகிற வேலையை பாருங்க போ. இவங்க மகன் அழுதா மட்டும் இவளுக்கு அப்படியே அடுத்த நிமிஷம் கண்ணுல இருந்து தார சரியா கொட்டிடும். இதுவே நாங்க அழுதா மட்டும் அழுகாச்சி படம் ஆகுது போல. எட்டி பூமாரி, அந்த காசு கொண்டா, அம்மா பத்திரமா வச்சுக்கிறேன், வேணுன்றப்ப தாரேன். ஜம்மா, இந்த காசு எனக்கு மாமா கொடுத்தது பாத்துக்க. இது நான் உனக்கு கொடுக்க மாட்டேன், நானே பத்திரமா வச்சுக்கிறேன். நான் அவனை இப்ப சின்ன பிள்ளையில பெரிய பொண்ணு ஆயிட்டல, அதனால எனக்கு பொறுப்புல இருக்கு. இது பொறுப்பை வச்சுக்க வேண்டியது என்னோட பொறுப்பு. கேட்டி போற போக்குல எங்கன்னா போட்டு போயிடுவேன். அதுக்கு தான் அம்மா சொல்றதையும் பத்திரமா வச்சுக்கிற குடிட்டின்னு. நீ என்ன ஓர பேசிட்டு கிடக்குவா? இந்த வயசுல காசு இவ்வளவு வச்சுக்கிட்டு நீ என்ன பண்ண போறவா? காசு எல்லாம் பத்திரமா செலவு பண்ணணும் பாத்துக்க. குடு அம்மாட்ட. ஆ நோட்டு வேணும், பென்சில் வேணும், புக்கு வேணும், திங்கிறதுக்கு தீனி பண்டை வேணும்னு சொல்லி எத்தனை மணி என்கிட்ட கேட்டுக்குவா? சொல்லு பாப்பா, அப்பெல்லாம் நான் வாங்கி கொடுக்கணும் இல்லையா? காசு கொடுக்கறதுக்கு உனக்கு என்ன வலிக்குதோ? ஜம்மா, என்கிட்ட உண்டியல் கிடக்கல, அந்த உண்டியல போட்டு பத்திரமா வச்சுக்கிறேன். இப்பவே கையோடு போட்டு காசு போட்டு வச்சிடுறேன், சரியா? என்னமா பண்ணிட்டி காசு போடுற மாதிரி உண்டியில போட்டுவிட்டு நாங்க வீட்டுல ஆள் நேரம் பார்த்து காசு எடுத்துக்கிட்டு கடையில போய் ஏதாச்சும் வாங்கி தின்னு தெரிஞ்சது கையை காலை உடச்சு போடுவோம் பாத்துக்க. எங்க அம்மாவுக்கு இருந்தாலும் இவ்வளவு பொறாம ஆக கூடாது. இவங்களுக்கு காசு கொடுத்த மாதிரி எனக்கு காசு கொடுத்துட்டாவுல, அதே என் கையில இருக்கிற காசு வாங்குறதுக்கு எங்க அம்மா பாக்குது. நல்லவன் என் தம்பி இங்க இல்ல, இருந்திருந்தா அவனுக்கு காசு தர சொல்லி கேட்டிருப்பான் போல இருக்கே. முதல்ல இந்த காசு கொண்டு போய் பத்திரமா உள்ள வைக்கணும்.
எம்மா என்னம்மா நானே உன் அண்ணன் ஊருக்கு கிளம்பிட்டானே? ஆ அதெல்லாம் கிளம்பிச்சு. நீ ஏமா வெளியே வரல, உள்ளே ரூம்ல உட்காந்து கிடக்க? அண்ணன் உன்கிட்ட சொல்ல சொல்லிச்சு பாத்திக்கியா? என்கிட்ட காலையிலே வந்து சொல்லிட்டான்டி, நான் சாப்பிட்டுவிட்டு ஊருக்கு கிளம்பிடுவேன், நீங்க எங்களோட வாரீங்களா தனியா போறீங்களான்னு கேட்டாப்ல. அப்படியே சொல்லிட்டு உங்க அப்பா வந்து இதுக்கு மேலே இங்க இருக்க மாட்டாரா, பிள்ளைகளை ரொம்ப ஆசைப்படுது, என்ன ஒரு ரெண்டு நாள் இருக்க சொன்னாரு. அதனால அவரும் காலையில டச் பண்ணி சாப்பிட்டு கிளம்பிடுவாரு, நான் ஒரு ரெண்டு நாள் இருந்து போல வருவேன் அப்படின்னு சொன்னேன். அவனும் சரின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தான் பாத்திக்கியா. என்கிட்ட முன்னாடியே சொன்னா ஊருக்கு கிளம்புறதையே. சரிம்மா, வந்து அத்தனை பேர் இருக்கோம்ல, வெளியே ஆள்ல வந்து நிக்க வேண்டியதானே அஞ்சு நிமிஷம். எனக்கு நிக்க சொல்றுவா. வந்த நேரம்ல இருந்து உன் அன்னைக்காரி ஒரு வார்த்தை என்னைய பார்த்து பேசல, வான்னு சொல்லல போன்னு சொல்லல, என்னை பார்த்தால மூஞ்சி வெடுக்குன்னு திரும்பிட்டு போடா. என்னமோ நான் அவளுக்கு கொடுமை பண்ண மாதிரி என் மூஞ்சி பார்த்தாலே அவளுக்கு கோணலா போகுதே. இந்த லட்சத்துக்கு நான் வந்து அங்க நிக்கணுமா? அப்புறம் ஊருக்கு போறேன்னு ஒரு வார்த்தை கூட என்கிட்ட சொல்ல மாட்டேன். உன் மாமியார் என்னை இலக்கணமா பாப்பாங்க, இதெல்லாம் தேவையா சொல்லு. அதாவது ரூம்குள்ள அடைஞ்சு கிடத்தேன். எப்படி அண்ணன் உன்கிட்ட பேசிட்டு அப்பாட்டி பேசிட்டாமா? ம் அந்த மனுஷனால பேசுறாது. இவன் போய் பேசினாலும் உங்க அப்பங்கார பேச மாட்டாரு பத்திக்க. ரொம்ப ரோசமான ஒரு மனுஷர் அவரு. ஆனா என்னால அப்படி இருக்க முடியலையே, பெத்த மனசு பதினஞ்சுல வருது. என் பிள்ளை என்னை பார்த்து அம்மான்னு சொல்லணும் அடுத்த நிமிஷம் உடியில போயிட்டேன். அவன்கிட்ட பேசாம இருக்க முடியுமா? இம்புட்டு வருஷமா அவரே ஊர்ல கிடக்கும், பார்த்தும் பார்க்காதமா பேசும் பேசாதமா கிடந்தது. இப்போ இந்த பம்ஸ் இல்லாத பேசுது பாத்துக்க, மனசுக்கு நிறைவா கிடக்கு. உன்னைய பார்த்து பேசுனது, உனக்கு எந்த ஒரு அவமானமும் ஏற்படாம பண்ணது எல்லாமே மனசுக்கு நிறைஞ்சு போச்சுடி எனக்கு. நான் சொன்னது சரியா இல்லையா? இவ்வளவு பெரிய கஷ்டமா இருந்து பகையா இருந்தாலும் ஒரு பம்சன்ல எல்லாரும் சேர்ந்துருவாங்கன்னு சொன்னா இல்லையா? அதே மாதிரி இப்போ அண்ணன் உன்னோட சேர்ந்துட்டானா? ஆமாம்மா, எனக்கும் சந்தோஷமா தான் இருக்கு. இந்தம்மா இதை வச்சுக்க. என்னடி இது பணம்? அண்ணனே கொடுத்துச்சு, செலவுக்கு வச்சுக்கன்னு சொல்லி கொடுத்துச்சு. அது எதுக்குடி ஏன்ட்ட கொடுக்குருவா? போய் பீரக்குள்ள பசுக்குள்ள போட்டு வச்சுக்க. எனக்கு இருக்குமா, நீ செலவுக்கு வச்சுக்க. ஏடி ஏடி எனக்கு எதுக்குடி காசு? என்கிட்ட இருக்குடி செலவுக்கு. உங்க அப்பா கொடுத்துட்டே போயிருக்காரு பாத்துக்க. பஸ் டிக்கெட்டுக்கு போற வரதுக்குன்னு எல்லாத்துக்கும் காசு கொடுத்துட்டே போயிருக்காரு. இப்போ நான் எங்க போறேன்னு சொல்லி எனக்கு பணம் கொடுத்துட்டு கிடக்குவா, நீ வச்சுக்கடி. பிள்ளைகளாம் பள்ளிக்கூடத்துக்கு போறதுக்கு எவ்வளவு செலவு கிடக்கு, அதெல்லாம் பார்க்க வேணாமா? ஐயோ எம்மா, அதெல்லாம் எனக்கு இருக்குமா, அதை பத்தி நீ கவலைப்படாத, நீ வச்சுக்க. ஒவ்வொரு சரியும் வரும்போது போகும்போது நீங்க தானே பணம் கொடுக்குறீங்க, செலவுக்கு வச்சுக்கம்மா, என்கிட்ட இருக்கு. வேணும்னா நானே கேட்டு வாங்கிக்கணும் மாட்டேனா? சொல்லு பாப்போம். கெட்டி பட்டணத்துல குடிக்கிற பச்சை தண்ணியிலேருந்து கீரை வரைக்கும் முப்பது நாற்பதுன்னு கொடுத்து வாங்கி சாப்பிடணும். ஆனால் பட்டி கட்டில அப்படியே போற வர வரப்புல கிடக்கிற கீரையா நாலு கீரை ஆஞ்சி போட்டு பருப்பு போட்டு கடைஞ்சி சாப்பிடுவோம். எங்க காலம் அப்படி கிடக்கு. ஆனால் பட்டணத்துல வேற மாதிரியே கிடக்கு, எவ்வளவு செலவு கிடக்கு. அதெல்லாம் ஒண்ணும் இல்லைம்மா, நான் பாத்துக்கிறேன், நீ வச்சுக்க. ராணி அக்கா பா வசந்தி சாப்பிடே. வாமா வசந்தி, ராணி கூட்டு போய் சாப்பாடு போடு. கேட்க நான் சாப்பிட்டுட்டே இருந்தேன், அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். உன்ட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் பத்திய, கொஞ்சம் தனியா வாங்க. ஏடி அப்படி என்ன விஷயம்? முதல்ல வந்து சாப்பிடுவா. இந்த கறி மீன் பிரியாணி எல்லாமே செஞ்சு வச்சிருக்கு பத்திய, சாப்பாடுலாம் கிடக்கு வந்து சாப்பிடுவா. ஐயோ ஏக்கா கொஞ்சம் வாயே. கேட்டி ஏடி இரு, நானே வரேன், கையை பிடிச்சிட்டு வாராத. கேட்டி அப்படி என்னடி தலை போற விஷயம் உனக்கு? இப்படி தலை தலை ஈத்துட்டு வருவ கையை பிடிச்சி? கேக்கோ தலை போற விஷயம் இல்ல, ஒரு முக்கியமான தகவல் சொல்லணும்னு பாத்துக்கியா, அதுக்காகவே வந்தேன். ஆமா உங்க அண்ணன் அண்ணா குடும்பம் எல்லாம் கிளம்பி வச்சாக்க ஊருக்கு? ம் கிளம்பியாச்சுடி, இப்போதே ஒரு பத்து நிமிஷம் போல ஆகுது. அவர் தான் பஸ் எடுத்துட்டு வரதுக்காண்டி போயிருக்காரு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இங்க வந்திருக்கலாம்ல, அவங்ககிட்ட சொல்லிட்டு போயிருப்பாங்க.
அப்பாடியோ, அவங்க ஊருக்கு போனதும் நல்லதா போச்சு. ஏட்டி எப்படி சொல்றவா? ஏக்கா இப்போ நான் சொல்ற போது கேட்டு தயவு செஞ்சு கோப்படாதே, ஒரு முக்கியமான விஷயம் தான் பார்த்திக்கியா. என்ன டீ, என்ன ரகசியமா சொல்லுதா, என்ன விஷயம் சொல்லு. ஏக்கா என் பக்கத்து வீட்டு ராஜேஸ்வரி கிடக்கல, அவளுக்கு கல்யாண நாள் வருது, கடைக்கு போய் புடவை எடுக்கணும், கொஞ்சம் நீ வந்து எடுத்து குடியே, எனக்கு கலர் பார்த்து எடுக்க தெரியாது, நீ வந்தா கரெக்டாக இருக்கும்னு சொல்லி என்னைய நேற்று கடைக்கு கூட்டிட்டு போனா. அப்போதான் அங்கே உன் மாமியாரையும் நாத்தனாரையும் பார்த்தேன். நம்ம ஆத்திர அவசரத்துக்கு அடகு வைப்போம்ல சேட்டு கடை, அந்த கடையில இருக்கியா உன் மாமியாரும் நாத்தனாரும் திருட்டு முழி முடிச்சுக்கிட்டு என்னமோ பண்ணிட்டு கிடந்தாங்க. அவங்கள பார்க்கல எனக்கு சந்தேகமா கிடந்துச்சு பாத்திக்கா. இந்த விற்கிற இந்த காலத்தை நகை விற்கிற விலைக்கு இவ அவங்கள பார்த்தா நகை எடுக்கிற மாதிரி தெரியல, ஆனா அவங்க மொழியை பார்த்தா ஏதோ திருட்டுத்தனம் பண்ற மாதிரி தெரிஞ்சிச்சா. என்ன ஏதுன்னு போய் பார்க்கலான்னு போனேன்னா சேட்டு கடைக்கு அவங்க எதுக்கு போயிருப்பாங்க? அதே சந்தேகம் தான் எனக்கும். ஒருவேளை அண்ணனுக்கும் உனக்கும் தெரியாம ஏதாவது காசு கீசு ஆட்டிய போட்டு மவளுக்கு ஏதாச்சும் நகை எடுத்து தருதோ என்னமோ தெரியலன்னு மனசுக்குள்ள ஒரு நினைச்சிட்டு கிடந்தேன். அப்புறமா நகை விற்கிற விலைக்கு அவங்க எங்க எடுப்பாங்கன்னு ஒரு பக்கம் தோணுச்சு. அதான் அவங்க போனதுக்கு அப்புறம் என்ன ஏதுன்னு சேட்டுக்காரர்கிட்ட போய் விசாரிச்சேன். நமக்கு தெரிஞ்ச ஆள் தானே சேட்டு. அப்பதான் ஒரு விஷயம் சொன்னாரு பாத்தியா. அந்த சேட்டுக்காரன் என்கிட்ட எல்லாம் உண்மையை சொல்லிட்டான். அவங்க பேத்திக்கு போட்ட நகை ஒரிஜினலா டூப்ளிகேட்டான்னு செக் பண்றதுக்காக வந்தாங்கன்னு சொன்னான். கிண்டி சொல்ற? ஆமாக்கோ, உன் அண்ணன் பூமாரிக்கு நகை போட்டுச்சுல, அது தங்கமா கவரிங்கான்னு செக் பண்றதுக்காண்டிட்டியா சேட்டு கடைக்கு போயிருக்காங்க. எடுத்துட்டு போய் காட்டணும்னு அவங்க செக் பண்ணி பார்த்துட்டு அது தங்கம் தான் சொன்னோன்னு அதுக்கப்புறம் தான் வீட்டு திரும்பி வந்திருக்காங்க பத்திக்கியா. ஒருவேளை கவரிங்கன்னு சொல்லியிருந்தா அவ்வளோத்தையா உன் அண்ணன் குடும்பத்தை நிக்க வச்சு அசிங்கப்படுத்தி அனுப்பிடுவாங்க உன் மாமியார். நல்ல வேளை உன் அண்ணன் தங்கம் தான் போட்டுச்சுன்னு சொன்ன உடனே எதையும் பேசாம அமைதியை விட்டுடுச்சு. அந்த சேட்டுக்காரன் எனக்கு நல்லா தெரிஞ்சாலுன்றதுனால நான் போய் கேட்டோன்னே எல்லாம் உண்மையை சொல்லிச்சு பாத்திக்கா. அதான் உன்ட்ட ஒரு வார்த்தை சொல்லலான்னு வந்தேன். நகையை பத்திரமா பூயிரக்குள்ள வச்சு பூட்டி வைக்கா. சொந்தமா இருந்தாலும் இப்பெல்லாம் யாரையும் நல்லவங்கன்னு சொல்ல முடியல பத்திக்க. ஒருவேளை அந்த நகையை எடுத்துட்டு கவரைங்க மாத்தி வச்சுட்டு நாளைக்கு வேணும்ட்டு உன் மேல வீண் பழியை போட்டு ஏதாவது அசிங்கப்படுத்துறது கூட வாய்ப்பு உண்டு. உன் நாத்தனாரும் அப்படிப்பட்ட ஆளு தானே. இப்ப இருக்கிற விலைக்கு நகையெல்லாம் எடுக்க முடியுமா? அந்த நகை மேல உன் நாத்தனாருக்கு ஒரு கண்ணு இருக்கு, அதை நான் பம்சல்லே கண்டுபிடிச்சிட்டேன் பாத்திக்க. ஒருவேளை அந்த நகையை எடுத்துக்கிட்டு அதே மாதிரி நகையை மாத்தி வச்சுச்சுன்னா என்ன பண்ணுவேன்? அதுக்காக தான் சொல்றேன், நகையை பத்திரமா உள்ள வச்சு பூட்டி வைக்கா. ஓஹோ, இதுக்காக தான் என் மாமியார் அன்னைக்கு நகையை பார்க்கணும்னு கேட்டாவளோ? இப்ப தாண்டி புரியுது. என்ன அசிங்கப்படுத்துறதுக்காண்டி இவங்க எப்படிலாம் ஒரு எண்ணத்தை நினைச்சு பார்த்துருக்காங்க பாத்தியா? ஆமாக்கா, எனக்கும் வருத்தமா தான் இருக்கு. என்ன பண்றது? ஒருவேளை என் அண்ணன் நகையை செய்யாம இருந்தாலும் நடு வீட்டுல நிக்க வச்சு அசிங்கப்படுத்திருப்பாங்க போல. இந்த உலகத்துல பணம் காசு நகை இதுதாண்டி முக்கியமா தெரியுது. மனுஷாளுங்க பாசம் இதெல்லாம் முக்கியமா இல்ல போல இருக்கு. இத்தனை வருஷமா வராது பார்க்காம இருந்த என் அண்ணன் என்னைய பார்க்க வந்திருக்குன்னு சந்தோஷப்படுறதா, இல்ல கடனை உடனே வாங்கி அது கடமையை செஞ்சுச்சுன்னு நினைச்சு நான் சந்தோஷப்படுறதா, இல்ல என் மாமியார் இப்படி பண்ணி போய் பாக்குறாங்களேன்னு நினைச்சு வருத்தப்படுறதா எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. ஏக்கா வருத்தப்படாத உடுக்கா, என்ன பண்றது? வயசான காலத்துல இந்த கிழவி கட்டங்களுக்கு புத்தி ஏன் தான் இப்படி போகுது தெரிய மாட்டேங்குது. நாம தான் பார்த்து பக்குவமா சூதானமா நடந்துக்கணும் பாத்துக்க. பத்திரமா நகைய எல்லாத்தையும் பத்திரமா வையி. உன் நாத்தனார் போற வரைக்கும் எதையும் அவ கண்ணில் காட்டாத. சீ, என் மாமியாருக்கு ஏன் இப்படி ஒரு அல்ப புத்தியே தெரியல. என் புருஷன் வரட்டும், இப்பவே இந்த விஷயத்தை அவர்கிட்ட சொல்லணும் இல்லையான்னு பாரு. ஏக்கோ பிரச்சனை வேணாம், வீணா விட்டுருக்கா. உனக்கு இதை பத்தி தெரியுமேன்றக்காக சொன்னே தவிர பிரச்சனை வேணாம், விட்டுருக்கா. என்னடி பிரச்சனை வேணாம் சொல்லு பாப்போம். இது அவ்வளவு சாதாரண என்னால் விட முடியல. அந்த மனுஷன் வரட்டும், அவர்கிட்ட பேசி ரெண்டுல ஒரு வேலை பண்ணல நான் சும்மா இருக்க மாட்டேன் பாத்துக்க. இத்தனை நாளா அவங்க பண்ணதுல நான் அமைதியா இருந்தேன். ஆனா இதுக்கு மேல என்னால அமைதியா இருக்க முடியாதுடி.
என் நாத்தனார் தான் இல்லாத போலதெல்லாம் சொல்லி ஏதாவது என் மாமியார் மண்டைய உன் குழப்பி இருக்கும். இருந்தாலும் என் மாமியாருக்கு கொஞ்சம் அறிவு வேணா? இப்படியே பேசுவாங்க, இப்படியே பண்ணுவாங்க, சொல்லு பாப்போம். வரட்டும் அந்த மனுஷன் வரட்டும். பஸ் ஸ்டாண்டுக்கு தானே போயிருக்காரு, இன்னும் பத்து நிமிஷம் திரும்ப வந்துருவாங்களா? அப்புறம் இருக்கு என் மாமியார் நான் என்னன்னு பண்றேன்னு பாரு. ஐயோ, என்ன இந்த அக்கா இவ்வளவு கோவமா போகுது? ஏ, நம்மளால குடும்பத்துல குழப்பம் உண்டாயிடுமோ? சரி, என்னதான் நடக்குதுன்னு பாப்போம். அப்பயாவது இந்த கிழவி கட்டுங்களுக்கு புத்தி வருதான்னு பாப்போம்.